சார், சமீப காலமாக வந்து சென்னையில வந்து இந்த குற்ற சம்பவங்கள்லாம் அதிகமாக இருக்கு அப்படின்னு வந்து ஒரு சென்செக்ஸ் சொல்றாங்க சார். அதுலயும் முக்கியமா வீட்டின் உரிமையாளர், அந்த வீட்டுல குடியிருக்கிறவங்க, இவங்களுக்கு இடையில அந்த ஏற்பட பிரச்சனையால தான் பல கேஸுகள் வந்து சென்னையில வந்து ரிஜிஸ்டர் ஆகும்னு சொல்றாங்க. இப்போ கூட சமீபத்துல வந்து சென்னையில சாலை கிராமத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதுல பதிமூன்று வயசு ஒரு பையன் வந்து வெட்டப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த கேஸ்ல வந்து ஒரு தரப்பு வந்து இல்ல அவங்க மேலதான் தப்புன்றாங்க, இன்னொரு தரப்பு இவங்க மேலதான் தப்புன்றாங்க. ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இருக்குங்க சார். இந்த கேஸை ஃபர்ஸ்ட் நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல வந்து கோவிட் கோவிட் காலத்தில் வந்து இங்கே கொளத்தூர் தாண்டி விநாயகபுரம் அந்த பகுதியில் வந்து ஒரு வாடகைதாரருக்கும் ஓனருக்கும் பிரச்சனை. அப்போ யாரும் வாடகை கொடுக்க முடியாத காலம் அது, யார்கிட்டயுமே காசு இல்லை. அப்போ பல பல ஹவுஸ் ஓனர்கள் பெருந்தன்மையாக வாடகை பெற கொடுங்கன்னாங்க. சில பேர் வாடகை டார்ச்சர் பண்ணாங்க, பல பேர் வீட்டை காலி பண்ணி விட்டாங்க. அப்போ ஒரு சம்பவத்தில் வந்து ஒரு பிரச்சனை ஆச்சு. அந்த வாடகைதாரி வந்து நெருப்பு வச்சு கொளுத்திட்டு, ஆமாம், எல்லாரும் மாட்டினாங்க அந்த வழக்கில். விசாரித்த போலீஸ்லேருந்து ஹவுஸ் ஓனர்லேருந்து எல்லாரும் மாட்டினாங்க கோவிட்டில். ஸோ சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன், எல்லாமே ஒரு ஒரு லெவலுக்கு மேலே போனால் பிரச்சனை அதிகம்னு. இந்த சம்பவத்தை பொறுத்து சென்னை சாலிகிராம், அதாவது விருகம்பாக்கம் போலீஸ் லிமிட்டில் கணேஷ் கோபால் என்பவர் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். சொந்த வீட்டில் ஹவுஸ் ஓனர், மெட்ராஸில் போனால் ஹவுஸ் ஓனர் வசித்து வர்றாரு. அந்த வீட்டின் மேல் தளத்தில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து வாடகைக்கு விட்டுருக்கிறாரு. அது பாஸ்கரன் அப்படிங்கிறவர் வந்து வாடகைக்கு இருந்திருக்கிறாரு. ஒரு கடந்த ரெண்டு வருடமாக இருந்திருக்காரு. வாடகைங்கிறத லீஸ் ஆறரை லட்ச ரூபா லீஸுக்கு இருந்தார். வாடகை வேறு லீஸ் வேறு, ரெண்டுக்கு வேறு ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. லீஸுக்கு இருந்து வர்றாரு. இப்போ பாஸ்கர் மீது இவங்க சொல்கிற குற்றச்சாட்டு, நம்ம காவல்துறைங்கிறத விட இருதரப்பும் சொல்கிற குற்றச்சாட்டை சொல்லிடுறேன். பாஸ்கர் தரப்பு வந்து கணேஷ் கோபால் தரப்பு என்ன, ஹவுஸ் ஓனர் தரப்பு என்ன சொல்கிறாங்க டெனன்ட் சைடுனாக்க, பாஸ்கர் டெய்லி குடிச்சிட்டு வந்து நிறைய வீடு வாடகைக்கு இருக்குது, சின்ன சின்ன வீடு, அவங்கள்ட்ட தகாத வார்த்தையில் பேசுவார் போவார் அப்படின்றது இவங்களுடைய தாட். பாஸ்கர் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆறரை லட்சம் பணத்தை நாங்கள் வீட்டை காலி பண்ணிக்கிறோம், எங்கள் பணத்தை கொடுங்க, நாங்கள் போயிடுறோம்னு நாங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறது ஆறு லட்சம். கணேஷ் கோபால் தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஆறு லட்சம் பணத்தை நைட்டே கொடுத்துட்டேன், அது இவங்க பொண்டாட்டி அக்காக்கெல்லாம் தெரியல, ஆனால் இப்போ நான் நாலஞ்சு பேரை வச்சு தான் கொடுத்தேன், அவங்களுக்குலாம் தெரியும், அவங்களாம் வந்து சொல்லுவாங்கன்னு சொல்கிறாரு. ஒரு வேளை அவங்களாம் அப்படி சொன்னாங்க, அது ஏற்றுக்கிற விஷயந்தான். இதுதான் இதோட பிரச்சனை. உச்சமாக போகக்குள்ள வீட்டை காலை செய்யக்குள்ள பிரச்சனை ஓவர் ஆகுது. ஆனால் பாஸ்கர் தரப்பு பணம் கொடுக்கல ஹவுஸ் ஓனருங்கிறத அதையே ரிப்பீட்டடாக அவங்க சொல்கிறாங்க. இந்த நிலையில் நம்ம கணேஷ் கோபால் அவரோட பையன் முதுகில் ஒரு பெரிய வெட்டு.
எதுக்காக? நான் பதிமூணு வயசு பையன்
அது பாஸ்கர் பதிமூணு வயசு பையன் வந்து முப்பத்தி ஒரு தையல் போட்டிருக்காங்க. சூர்யா மருத்துவமனையில் சேர்த்துருக்குறாங்க. முப்பத்தோரு தையல் போட்டிருக்காங்கன்னா சாதாரண வெட்டு கிடையாது, அவ்வளோ பெரிய வெட்டுக்காயம் இருக்குது. அதை பாஸ்கர் தான் வெட்டிட்டாரு அப்படின்றது கம்ப்ளைண்ட் லான்ச் பண்ணுறாங்க. ஆர் ஃபைவ் விருகம்பாக்கத்தில் கைது பண்ணுறாங்க பாஸ்கரை. இவங்கெல்லாம் வெளியில் நின்று ரோட்லெல்லாம் உட்காந்து தர்ணாலாம் ஈடுபடுறாங்க. யார்? பாஸ்கர் தரப்பில். நீங்கள் அங்கே வெட்டு வெட்டப்பட்டதாக சொல்ல நேரத்தில் பாஸ்கரை நீங்கள் ஸ்டேஷனில் தானே வச்சுருந்தீங்க, இங்கே தானே விசாரணை போயிட்டு இருந்தது, அப்புறம் எப்படி அங்கே வெட்டியிருக்க முடியும்னு. ஆனால் பாஸ்கர் மீது ஏற்கனவே குற்ற வழக்குகள் நிலுவையில் இருக்குன்னு காவல்துறை வட்டாரங்கள் தெரியப்படுத்துகிறது.
விசா விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுதான் இந்த வழக்கின் சாராம்சம். பேஸ் இந்த வழக்கில் இதுதான். இது தொடர்ந்து தான் இப்போ போலீஸ் புலனாய்வை மேற்கொள்ளணும். அங்கே உள்ள சிசிடிவி ஃபூட்டேஜை பார்க்கணும். வெட்டினாங்களா வெட்டலையா, இல்லை எப்படி அந்த பையனுக்கு வெட்டுக்காயம் ஏற்பட்டிருக்குங்கிறத பார்க்கணும். அவன் பாஸ்கர் தான் சொல்லி எஃப்ஐஆர் லான்ச் பண்ணுறாங்க. அவங்க வீட்டில் எங்கள் வீட்டுக்காரரை கண்ணில் கூட காமிக்க மாட்றாங்க. தண்ணி பாட்டில் வாங்கிட்டு போனோம், அதை கூட கொடுக்க அனுமதிக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது போலீஸ் மோஸ்ட் ஆஃப் ஆல் போலீஸ் அது மாதிரி அனுமதிக்கிறது இல்லை. இப்போ எல்லாம் வக்கீல் இருந்தால் வக்கீலை பார்க்க வர சொல்கிறாங்க. ஒரு ஃபேமிலியை வர சொல்கிற கத்தி கூப்பாடு போடுறாங்கன்னு யாரையும் உள்ளே விட்றதில்ல. இப்போ அவங்க வீட்டில் உள்ள வக்கீலை வர சொல்லிடுறாங்க. இதுதான் அந்த வழக்கில் போயிட்டுருக்கு. சென்னையில் என்ன இல்லை தம்பி, எல்லா இடத்துலையும் வாடகைதாரி ஹவுஸ் ஓனர் டெனன்ட் ரிலேஷன்ஷிப் எங்கேயுமே சரியில்லை, ரியலாகவே சரியில்லை. நானும் நிறையா சென்னையில் வாடகையில் சுற்றி சுற்றி இருந்திருக்கேன். போன வாரத்துக்கு போன வாரம் தான் நான் ஒரு ரெண்டாயிரத்தி ஏழு எட்டுகளில் வாடகைக்கு இருந்த வீட்டு ஓனரை போய் பார்த்துட்டு வந்தேன். நிறையா பழம்லாம் வாங்கிட்டு போய் பார்த்துட்டு வந்தேன். அப்புறம் சின்ன பையனாக என் மெட்ராஸோட இன்னிங்ஸு அவங்களுக்கு சந்தோஷம்னா தாங்க முடியல. கொட்டிவாக்கத்தில் அவங்களுக்கு சந்தோஷம்னா தாங்க முடியல. அவங்களுக்கு என்னை ரிமைண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்புறம் என் குரலை ஒன்றுனா இந்த குரலை அப்போலேருந்து மாறாமல் தான் இருக்குது. அப்புறம் ரிமைண்ட் பண்ணாங்க, ஐயா இது மாதிரிலாம் யார் யா வர்றான்னு சொல்லி உட்கார வச்சு அவங்க காப்பி போட்டு டீ போட்டு அவங்க அன்பை வந்து பொழிஞ்சிட்டாங்க. அந்த குடும்பமே பேரம்பத்தியெல்லாம் எடுத்துட்டாங்க நான் பார்த்த ஹவுஸ் ஓனர். ஸோ அது ஒரு வாடகைதாரிக்கும் ஒரு ஹவுஸ் ஓனருக்குமான ரிலேஷன்ஷிப் அப்படி தான் இருக்கணும்.
ஐயா, இப்போ நீங்க ஒரு விஷயம் அழகா சொன்னீங்க, ரிலேஷன்ஷிப் வந்து இப்போ சரியில்லை அந்த வாடகை அப்படின்னு.
சரியில்லை சரியில்லை.
ஆனா இந்த இடத்துல என்னங்கன்னா, இப்போ இவங்க வந்து ஒரு ஆறு லட்சம் கொடுத்துருக்காங்க அமௌண்ட் வந்து கைமா, இவங்க சொல்றது பொய்யோ உண்மையோ. ஆனா ஒரு அமௌண்ட் திருப்பி கொடுக்கும் போது ஒரு டாக்குமெண்ட் இருக்கணும் இல்லையா? டாக்குமெண்ட் எதுவுமே இவங்க கொடுக்கல. இவங்க தான் ப்ரூஃப் இருக்குங்களா, ப்ரூஃப் காட்டுங்க அப்படின்றாங்க. ஒரு பணம் திருப்பி கொடுக்கும் போது ஒரு டாக்குமெண்ட் கொடுத்தது பிரச்சனை வந்திருக்காதுங்களே.
அது மாதிரி இன்னொன்று சொல்கிறேன், அவர் தினம் குடிச்சிட்டு வந்து ரப்சை பண்ணுறாருன்னு சொன்னாங்கல்ல, அப்போயே நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் கால்ஸ் ஃபோன் அடித்து என்றைக்கே பிரச்சனை சார்ட் அவுட் பண்ணியிருக்கலாம்ல. குடிச்சிட்டு வந்து ரப்சை பண்ணுறாரு ஹண்ட்ரட்ஸ் யாராக இருந்தாலும் சரி பயப்படாதீங்க. ஹண்ட்ரட் அடிச்சிங்கன்னா உங்கள் நம்பர்லாம் வெளியிட மாட்டாங்க, போலீஸ் வந்து தூக்கிட்டு போயிடும். ரப்சை பண்ணுறோம் கொண்டு வச்சு ரெண்டு சலிக்க ரெண்டு குத்த குத்தி அனுப்பிடுவாங்க காலையில். நீங்கள் அதை செஞ்சிருக்கலாம்னு ஒரு செவன்ட்டி ஃபைவ் கேஸை போட்டு விட்ருப்பாங்க. அதை செய்யலை. இல்லை ஸ்டேஷனை அணுகணும் இல்லைங்க ரைட்ல. இல்லை எல்லாம் இங்கே வந்து விஜய் சேதுபதி ஒரு படத்தில் சொல்லுவார், யோ இந்த வீட்டில் ஒருத்தர் தூக்கு மாட்டி தூங்குனா சொன்னியா நீ, அது என்ன கரண்ட் பில்லுக்கு தனியாக அப்புறம் உனக்கு காசு, ஒயரை மேலே வலிக்கணும், வீடுனா ஒயரை கீழே இருந்து மேலே வலிக்கணும், லெட்டின் இருக்கணும், குழாயை திறந்தா தண்ணி வரணும், அதுதான் என் வீடு. எங்கள் நான் நாங்கள் எங்கள் ஊரில் வந்து எங்கள் வைக்க போகிற அளவு தான் உன் வீடும் பாரு விஜய் சேதுபதி. அது பொண்டாட்டி கொஞ்சம் நார்த் இந்தியன் பேசுவோம், இப்போ கட்ட வேண்டியதானே வீடு, வீடை கட்டி வாடகைக்கு விட வேண்டியதானே அப்படிங்க, வாழ வழி இல்லாமல் தானே இங்கே வந்துருக்கிறீங்க. அருமையாக சொல்லுவார் விஜய் சேதுபதி. வாழ வழி இல்லாமல் வந்த ஒன்று வழிபறி பண்ணுறியம்மா, உன் மூஞ்சில மூச்சிட்டு போனால் பொடிக்கு போயில சிக்குமான்ட்டு போவார். உண்மையிலேயே நல்லா இருந்தது. வாடகையில் அடிப்பட்ட எல்லாருக்கும் இந்த வழி இருக்கும். வாடகையில் இருக்கிற நம்மளை ஒரு இரண்டாம் தர குடிமக்களாக பார்க்கிறார்கள். நான் இந்த சம்பவத்துக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணல தம்பி, இது தள்ளிடுங்க, இது போலீஸ் கேஸ் விசாரணை போயிட்டுருக்கு, அது தனி ட்ராக்கு, அதுக்கு என்ன நடவடிக்கை அது பண்ணணும்.
இப்படி தான் நடைபெறுது பல இடங்களில். சில இடங்களில் ஹவுஸ் ஓனர் பாதிக்கப்படுகிறார்கள். டெனண்ட் உள்ளே உட்காந்தா காலி பண்ண மாட்டோம். என்னைக்கு பொசிஷனில் இருக்கவங்க தான் வெயிட்டு. உள்ளுக்குள்ளே இருக்காங்கல்ல அவங்களுக்கு தான் வெயிட். அவங்கள அள்ளி எல்லாம் நீங்கள் ரோட்டில் வச்சிட முடியாது. கோர்ட்டு கேஸுன்னு ஆயிரத்தெட்டு ப்ரொசீஜர், அது ஒரு மூணு வருஷம் இருக்கும். கழிச்சு தான் ஒரு முடிவுக்கு வர முடியும். அதுக்கு அப்பீல் இருக்குது, அதுக்கு அப்பீல் இருக்குது, போயிட்டே தான் இருக்கும் அது. அதனால் உள்ளே இருக்கவங்களுக்கு தான் வெயிட்டு. அப்போ இஎம்ஐ கட்டணும், ஹவுஸ் ஓனர்ஸும் இஎம்ஐ கட்டணும், பாவம் தானே. அவங்க எங்கே போவாங்க? வீட்டை கட்டியிருப்பாங்க. அவங்களுக்கும் நம்ம சாதகமாக பேசுகிறோம், ரெண்டு தரப்பும்.
ஆனா சார் இங்க பார்க்க வேண்டிய ஒரு விஷயமும் இருக்குங்க சார். இப்போ விசாரணையில போலீஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாஸ்கர் மேல ஏற்கனவே பல கேசுகள் இருந்திருக்கு அப்படின்னு. ஒரு வீட்டு உரிமையாளர் இப்போ ஒருத்தங்க வீட்டு வந்து வாடகை விட போறான் அப்படின்னா அவங்களை வந்து விசாரிச்சிருந்துருக்கணும். ஆனா விசாரிக்காம இப்ப நிறைய ஹவுஸ் ஓனர் பண்ற தப்புகள் இதுதான். பணம் அதிகமா கொடுக்குறாங்க, வாடகை அதிகமா வருது, கரெக்டா வந்து ஓகே அவங்க மேல தப்பு இருக்கு, அது ரெண்டாவது பட்சம் பாத்துக்கலாம் அப்படின்னு ஒரு தப்பை வந்து இப்ப இருக்க ஹவுஸ் ஓனர் செய்யறாங்களோ அப்படின்னு ஒரு கேள்வி வருது
இதை விட கேவலமாக விஜய் பியூர் வெஜிடேரியன் ஒன்லின்னு போர்டு வைக்கிறாங்க. அது கேவலமாக இல்லையா உங்களுக்கு? ரொம்ப இனிக்குது அந்த வார்த்தை. அது என்ன அர்த்தம்? என் ஜாதியை தானே கேட்குறீங்க. பியூர் வெஜிடேரியன் அவ்வளோ யோக்கிய உத்தம புத்திரனா வீட்டை வாடகை கூடாதடா, நீயே வச்சுக்கடா வீட்டை, எதுக்கு போர்டு போடுற பியூர் வெஜிடேரியன்னு? கேவலமாக இல்லாது? உன் புத்தி எவ்வளோ கேவலமான புத்தியா இல்லாது? அதுக்கு என்ன அர்த்தம்? வெஜிடேரியன் விட அதுக்கு அர்த்தம் என்ன தம்பி? என் ஜாதியை கேட்குற. அவ்வளோ சுத்தமாக இருந்து சுத்தமாக இருக்கு, நீ வாடகை கூடாத வீட்டை, வீட்டை வச்சுக்கோ பத்திரமா. வீடுனா இருக்க தான் செய்யும், புள்ள குட்டி இருக்க தான் செய்யும், ஆணி எடுக்க தான் செய்வான். ஒன்னியா நானா ஒரு டாக் ஷோ நடத்துனாங்க. ஒரு பக்கம் ஹவுஸ் ஓனர், ஒரு பக்கம் டெனண்ட்டு. வாடகைக்கு எவனாவது பில்லு தர்றீங்களா?
இல்லைங்களே.
ஆ ரைட். யாராவது பில்லு வாங்கணும் நீ சொல்லு பார்ப்போம். பில்லு கொடுத்துருக்கியா யாராவது? ஏன் கொடுக்க மாட்ற?
அதான் ஏன் சார்?
டேக்ஸ் கட்டணும்னு சொல்கிறாரு டிவியில், ஓப்பன் டிவியில். அது எங்களுக்கு வருமான வரி பிரச்சனை வருதுங்கிறாரு. அப்போ கோபி கேட்டார், என்னங்க பெரிய அபத்தமாக இருக்குது நீங்கள் பேசுறதுன்னு. அதுமாதிரி பச்சை பிள்ளைங்க இருக்கக்கூடாது அப்படின்னு. ஏங்க கத்திக்கிட்டே இருக்குங்க, தூக்கம் கெடும். உங்கள் வீட்டில் பேரன் பேத்தி இருக்குங்க, அப்புறம் அதுங்க கத்தாது, அவங்க தூக்கம் கெடாதா? வயசானவங்க இருக்கக்கூடாது ஏங்க? அவங்க எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டு இருப்பாங்க. உங்கள் வீட்டில் எங்கள் அப்பா எங்களோட தான் இருக்கார். அப்போ எவ்வளோ முரண். வர்ற ஒருத்தரை நீங்கள் எப்படி கேட்குறீங்க? அதை விட வயசு பையன் வீட்டில் இருந்தால் கொடுக்க மாட்டோம் அப்படின்னாங்க. ஏன்? எங்கள் வீட்டில் வயசு பொண்ணு இருக்கணும்னு கோபி செருப்பை சாணியில் முக்கிய அடிச்சாரு பாருங்க, பட்டார் பட்டார்னு. நீங்கள் அந்த பையனை அவமானப்படுத்தலை, உங்க வீட்டு பொண்ணை அவமானப்படுத்துறீங்க. வயசு பையன் இருந்தால் உங்கள் ஓடி போடுவோம், உங்கள் பொண்ணுன்னா உங்கள் பொண்ணை அவமானப்படுத்துறீங்கன்னாரு. சாணியில் முக்கி விட்டு ஒரு அடி டம்முன்னு அந்த அம்மாவை. அப்பயே தெரிஞ்சு எவ்வளோ அந்த இந்த வீடியோவை தயவு செய்து பாருங்கள். டெனண்டாக இருக்கவங்களுக்கு புரியும் அவர் வழி என்னன்னு. அதில் ஹவுஸ் ஓனர் சொல்கிற குற்றச்சாட்டு எல்லாமே ரொம்ப அம்பக்கா இருந்துச்சு, ரொம்ப சாதாரண மலிவான விளக்கங்களாக இருந்துச்சு. ஒரு பில்டிங்கில் இருக்கீங்க, அந்த பில்டிங்கோட வச்சு உங்களை விற்றுட்டு போகிறாங்க தம்பி, அது எப்படி நியாயம்? ப்ராப்பர்ட்டி சோல்டு பண்ணுறாங்க. எனக்கு அந்த அனுபவம் இருந்துச்சு, குளத்தூரில் எனக்கு அந்த அனுபவம் இருந்துச்சு. பில்டிங்கோட வச்சு விற்றுட்டு போனாங்க. நமக்கு யாருன்னே தெரியல, வாங்கிட்டாங்கன்னு புது ஓனர் வர்றாங்க. நமக்கு என்ன தெரிஞ்சது? நான் ஒருத்தன் டெனன்ல இருக்கேன், அப்படியே சோல்டு, வெளியே தெரியாமல் ட்ரா ப்ராப்பர்ட்டி மாறுனுச்சு. நான் காலி பண்ணலையே, ஊர்பட்ட நியாயத்தை கூட்டிட்டு தான் வந்தேன். அது எப்படி விற்கிறது என்னோட வச்சு? நான் உயிருள்ள மனிதன் ஐயா, எனக்கு தெரியணும்ல. இந்த மாதிரி விஷயங்கள். அதுமாரி ஒரு வீட்டில் இருந்தேன். அவங்க கொஞ்சம் வெளி வெளியூர் போயிருந்தாங்க. ஒரு ஆறு மாதம் கழித்து வந்தாங்க. வரக்குள்ளே ஸ்கார்பியோ வாங்கியிருந்தேன். ஸ்கார்பியோ வாங்கியிருந்தேன், வேறு எதுவுமே நான் செய்யலை. ஸ்கார்பியோ எடுத்திருந்தேன். என் உழைச்சி என் உழைப்பால் வாங்கியிருந்தேன். அவங்க வீடு எனக்கு வேணும்ப்பான்னாங்க. எனக்கு வீட்டை காலி பண்ணிட்டு போகிறோன்னு தாங்க அதோட வலி எல்லாம் தெரியும். எனக்கு அப்படியே வாழ்ந்த வீடு என்னங்க அப்படின்னு, இல்லைங்க வீடு வேணும் என்னென்னமோ சொல்லி பார்த்தோம், கேட்கல. கடைசியாக சொன்னாங்க, இல்லைப்பா எங்கள் வீட்டோட ராசியெல்லாம் உனக்கு வந்துடும் போல இருக்குது, அதனால் காலி பண்ணிக்க. நாங்கள் கடைசியாக. இது எப்படிப்பட்ட வார்த்தைகள். அதுக்கு மேலே ஒரு ஓனர்கிட்ட போனால் அவங்க ரொம்ப நல்லவங்க. அவங்க குளத்தூர் பகுதியில் தான் ரொம்ப ரொம்ப நல்ல டைப், ஜென்யூனாக இருப்பாங்க, ஜென்யூனாக இருந்தாங்க. அப்புறம் அடுத்தது ஒன்று வந்து பேட் எக்ஸ்பீரியன்ஸ், அடுத்தது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பேடு. இன்றைக்கி வரைக்கும் ஏதோ குட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது, பார்க்கலாம்.
சார், நீங்க வந்து பேசும்போது ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி சொன்ன கொளத்தூர் பகுதி பத்தி அழகா சொன்னீங்க, கொளத்தூர் பகுதி. ஆனா இப்போ நம்ம ஜென்ரலா பார்க்கும்போது சென்னையில வந்து நான் ஃபர்ஸ்ட் ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பேங்க ஐயா. சென்னையில குற்ற சம்பவங்கள் அதிகமாகிட்டு இருக்கு. சென்னை வந்து குற்ற சம்பவங்களே ஹப்பா மாறுதா? இப்ப இந்த ஒரு சம்பவம் போன்று பல சம்பவம் நடந்துட்டு தான் இருக்கு. அப்ப காவல்துறை என்ன பண்றாங்கன்னு ஒரு கேள்வி பொதுமக்கள் கேட்கிறாங்க.
காவல்துறை அது வேலையை பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நீ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு முதல்ல சொல்லுங்கள். நீங்கள் போய் எங்கே கஞ்சா வாங்குறீங்க, நீங்கள் எங்கே போய் பிளாக்கில் சரக்கு வாங்குறீங்கன்னு சொல்லுங்கள். தப்பை பூரா நம்ம பண்ணிவிட்டு காவல்துறை காவல்துறைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க?
மக்களை தான் ஏன் கேட்கிறாங்க, அவங்க விற்கிறதுக்கு நீங்க அனுமதி கொடுக்குறீங்க?
ஏங்க, ஆனால் விஷம் தான் விற்கிறான், வாங்கி குடிக்கலாம் போய் ரெண்டு பாட்டில். அவங்க யார் மறைச்சா ரயிலு தான் போயுது, இப்போ விழுந்துருவீங்களா? சும்மா அதாவது பேசுகிறங்கிறதா பேசுகிறது இதெல்லாம். காவல்துறை என்ன பண்ணுது, இந்த எங்கள் ஹவுஸ் ஓனர் டெனன்ட் போட்டு வெட்டிக்கிட்டாங்க, இது காவல்துறை என்ன பண்ணணுங்கிறீங்க? நீ காவல்துறையை நாடுனீங்களா? இதுக்கு முன்னே காவல்துறையிட்ட புகார் கொடுத்தீங்களா? புகார் கொடுத்தா நடவடிக்கை எடுக்க முடியும். இல்லை ஒவ்வொரு வீட்லையும் டெய்லி காலையில் வந்து போலீஸ் தட்டி எக்ஸ்கூஸ் மீ, ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருக்குது சொல்லுங்கள் விசாரிப்போம் அப்படின்னா வந்து போலீஸ் நிற்கும் வீட்டில் சொல்லுங்கள் தம்பி.
ஆனா இந்த இடத்துல சொல்றாங்க, நாங்க புகார் கொடுக்க வந்தோம், சம்மந்தம் எங்களுக்கு திரும்பி உள்ள வச்சிருக்காங்க, உள்ள வச்சு இது வரைக்கும் என் கணவரை காட்டலன்னு சொல்றாங்க.
முதல்ல அந்த பதிமூணு வயசு பையனை வெட்டினது யாருன்னு தெரியணும். Be sensitive. Major பையன் கிடையாது, சின்ன பையன். அவனை வெட்டினது யார்? அதுக்கு ஒரு தீர்வு வரணும்ல. முப்பத்தி ஒரு தையல் எப்படி போடப்பட்டுச்சு அதெல்லாம் விசாரிக்கணும்ல தம்பி. எடுத்த கவுத்தன்னு எப்படி போலீஸ் டிசைட் பண்ண முடியும்? விருகம்பாக்கம் போலீஸ் தான் விசாரிக்கிறாங்க. விசாரணை முடிவு வரட்டும். யாரும் அழுவதுனாலேயோ இல்லை அழாமல் நிதானமாக தன்னோட கருத்துக்களை சொல்வதனாலேயோ உண்மையாகிவிடாது. எமோஷனில் சொல்கிறீங்க, நான் நிதானமாக பேசுகிறேன், அவர் நிதானமாக பேசுகிறாரு, அவர்கிட்ட ஆக்சுலேஷனே இல்லை, அவர் சொல்கிறதா உண்மையாக இருக்குமோ அப்படின்னு சொல்ல முடியாது. பாருங்க, கதறாருங்க, ஒரு தாயோட கதறலை பாருங்க. ரெண்டையும் நான் நம்ப மாட்டேன். முதல்ல விசாரிக்கட்டும், விசாரித்து நடவடிக்கை எடுக்கட்டும். வெட்டினது யாராக இருந்தாலும் திருநாட்டு செவன் தான், கொலை முயற்சி தான், அதில் தான் உள்ள தள்ளுவாங்க. அது ஒரு ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் போல் பழசில் சொல்கிறேன், ஐபிசியில் டூ நைன்டி ஃபோர் போய் கெட்ட வார்த்தையில் பேசுகிறது, பிஎன்எஸ்ல வேறு, அது போட்டு ரிமாண்ட் பண்ணுறாங்கன்னு வச்சாங்க. அது வழக்கு ஸ்ட்ராங்கான வழக்கு தான். பட் அது இந்த சிவில் டிஸ்பியூட்டை கிரிமினல் டிஸ்பியூட்டாக மாற்ற வேண்டியதில்லை. எல்லா இடத்துலையும் இந்த நியூசன்ஸ் இருக்குது, பிரச்சனை இருக்குது. நான்லாம் அவ்வளோ பாதிப்பு உள்ளாகி தான் உட்காந்துருக்கிறேன். நான் அவ்வளோ பாதிப்பு உள்ளாகி தான் உட்காந்துருக்கிறேன். என்ன செய்கிறதுன்னு தெரியல, எப்படி இதை டேக்கிள் பண்ணுறது அப்படின்னு தெரியல.
சரி, சாமானிய மக்கள்லாம் ஒரு வழக்கறிஞர் உங்களுக்கே இப்படி நடந்திருக்குன்னு சொல்லும் போதுதான்.
ஆமாம் தம்பி, அவ்வளோ பாதிப்புகள் இருக்குது தம்பி, எனக்கும் அவ்வளோ பிரச்சனை இருக்குது. அதை சாம் இப்போ வந்து நம்ம வசிக்கிற இடம் வசிக்கிற இடத்துல கொஞ்சம் அமைதியாக போகணும்னு நான் நினைப்பேன். நான் இங்கே நம்ம இரிட்டேட்டாக இருக்கோம், கோர்ட்டில் இரிட்டேட்டாக இருக்கும், ரோட்டில் இரிட்டேட்டாக இருக்கும், பத்தாவது யூடியூப்பில் உங்களை மேலே ப்ரெஷர் வேறு ஏற்றி விட்றீங்க, அதுலேயும் இரிட்டேட்டாக இருக்கும், எல்லாத்துலேயும் இரிட்டேட் பண்ணால் வீட்டுக்கு போனால் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். அங்கேயும் என்னை இரிட்டேட் பண்ணால் நம்ம என்ன செய்ய முடியும்? நம்மளால் அதை டாலரேட் பண்ணவே முடியல. வசிக்கிற இடத்துல அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய பாலிசி. நம்ம அங்கே அட்வொகேட்டாகலாம் செயல்பட மாட்டோம். ரொம்ப சாதாரண மனிதனாக இருந்துட்டு போகணுங்கிறது தான் என்னோட ஆசை. இதில் ஒரு போன வாரத்தில் என்னோடய காருடைய சைடு கண்ணாடி உடைக்கப்படுகிறது. அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே நின்ன வண்டி, அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே நின்ன வண்டி தம்பி சைடு கண்ணாடி உடைக்கிறாங்க. இதில் சமீபத்தில் சிசிடிவி ஃபுட்டேஜ் வேறு போட்டாங்க. அதுக்கு தனியாக பேமெண்ட் கொடுத்தோம், போட்டோம், போட்டாச்சு. கண்ணாடி உடைக்கப்பட்டுருச்சு. அசோசியேஷனில் நம்ம டெனன்ட் நம்மளை வந்து கூப்பிட்டுக்கல மாட்டாங்க, ரைட்டு. வீடியோ ஃபுட்டேஜெல்லாம் பார்த்தாங்க. அதில் ஒரு பையன்தான் தெரியுறான். அந்த பையன் தெரிறான்னா அந்த பையனோட அந்த அந்த முறைப்படி பார்த்தா போலீஸ் தான் ஹேண்ட் ஓவர் பண்ணணும், வேறு ஒன்றும் ஆப்ஷன். கண்ணாடி ஒரு பெரிய வேலை இல்லை, matter is not issue. But சும்மாவே போகிறவன் கண்ணாடி உடைக்கிறான்னா அப்பார்ட்மெண்ட்டில் உள்ள எல்லோரும் சொல்கிறாங்க, எங்கள் கண்ணாடியும் திருப்பி வச்சுட்டு போவான், திருப்பி வச்சுட்டு போவான் கண்ணாடியை அப்படின்றாங்க. பட் அதில் விசாரித்தாங்க, போனாங்க, வந்தாங்க, ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்தாங்க. அந்த பையன்தான் நடந்து போகிறான் அப்படின்றதோட தகவல் இருக்குது. அதுக்கு பிறகு எனக்கு எந்த ரெமெடியும் இல்லை, எனக்கு வேறு எந்த ரெமெடியும் இல்லை அதுலேருந்து. அப்புறம் நான் பார்த்தேன், இதில் போய் நம்ம த நம்ம இண்டிவிஜுவலாக தான் மோதிக்கணும், இண்டிவிஜுவலாக தான் மோதிக்கணும். அதையும் நான் டிக்ளேர் பண்ணிட்டேன். என் பிரச்சனையும் நான் மோதி பார்த்துக்கிறேன், அவங்கவுங்க பிரச்சனையை அவங்கவுங்க பார்த்துப்போம், அவ்வளோதான். அவங்கவுங்க பிரச்சனையும் அவங்கவுங்க டீல் பண்ணிக்குவோம். நான் யாருக்கிட்டையும் நான் வந்து எதுக்கு நிற்க மாட்டேன், என்னகிட்ட யாரும் நிற்கக்கூடாது. ஒரே வார்த்தை முடிச்சாச்சு, டாட். வேறு என்ன சொல்லணுங்கிறீங்க? அவ்வளோதான் செய்ய முடியும். என்னோட ஓனர்கிட்ட கூப்பிட்டு சொன்னாக்கா, ஆமாம் அப்படி தான் இருக்கா, பார்த்துக்கிடுங்க.
ஹவுஸ் ஓனர் சொல்றாரு இந்த வார்த்தை.
ஆமாம், அவங்க என்ன செய்வாங்க, அவங்க எங்கேயே இருக்காங்க, அது மாரி பண்ணுறாங்களா, பார்த்துக்கிடுங்க, பார்த்து என்னென்னு பாருங்கள், அவ்வளோதான் அவங்களுடைய தாட், அவங்களோட ரோல் அவ்வளோதான், முடிச்சுக்கிட்டாங்க. என்னோடய ரோல் இது, நான் அப்படி நிற்கிறேன், பிரச்சனை இல்லை. என் கண்ணாடி விடப்பட்டிருக்கு, என் விண்ட்ஷீல்டு உடஞ்சிருந்தாக்க சைடு மிரர் வாங்கி போட்டேன், அப்படி ஒரிஜினல் கிடைக்கல எனக்கு. அதுதான் அன்றைக்கி தான் செம்ம ஆத்திரம் வந்துச்சு. எல்லாம் நான் ஊரே ஏமாத்தியா சம்பாரிச்சு வச்சுருக்கோம், ஒன்று ஒன்று உயிரை கொடுத்து உழைச்சி இழைச்சி அதை தேத்தி அப்படியே அப்படி என்னோட காதலி மாரி என் கார் எனக்கு அப்படி பா பாசமாக வச்சுருக்க வண்டியை ஒரிஜினல் மிரரு, அதுதான் கம்பெனி மிரர், பிராண்டு, வெள்ளையிலே வரும் வெள்ளை வண்டிக்கு. அது வெள்ளையிலே கிடைக்காதுன்ட்டான். டூப்ளிகேட் நானூறுரூவா மிரர் தான் இருக்குது அதுக்கு. அது சும்மா காற்று அடித்தாலே திரும்புது இங்கே இங்கே. என் ஒரிஜினல் மிரர் ஸ்ட்ராங்காக இருக்கும், தட்டினாலும் வளையாது. கிடைக்கல. கண்ணாடி மாற்ற முடியாது, அது இன்டோர் மாற்ற முடியாது, அந்த டைப்பு மாற்றி போட்டிருக்கேன். அப்புறம் அதுக்கு ஒரு கவரை மாட்டி அதை அந்த வெள்ளையை மேட்ச் பண்ணி வச்சுருக்கேன். இது என்னோடய தனிப்பட்ட வழி. அப்போ இது யார் கேட்டா இந்த நியாயத்தை? அப்படி தான் எல்லா இடத்துலையும், எல்லா இடத்துலையும் இப்படி தான் இருக்குது பிரச்சனை.
எல்லா ஹவுஸ் ஓனர்ஸும் அப்படிதான் இருக்காங்க, ரெஸ்பான்ஸ் இல்லாம. அங்கங்க பாத்துக்கலாம்.
அவ்வளோ எதை பற்றி ரெஸ்பான்ஸ் பண்ணுறது கிடையாது. அவங்கவுங்க அவங்க அதை தொட்டு தான் ஹவுஸ் ஓனர் டெனன்ட் ரிலேஷன்ஷிப் இங்கே கிடையாது. நான் சொன்னல ஒரு ஹவுஸ் ஓனர் போய் பாசமாக பார்த்துட்டு வந்தேன்னு, அவங்க அவ்வளோ அன்பாக இருப்பாங்க என்கிட்ட. வாயா இருந்துட்டியாயா, சாப்பிட்டியாயா அப்படிம்பாங்க உட்காந்து. அவ்வளோ அன்பாக இந்த வார்த்தை இன்னுமே என் காதில் கேட்குது. நான் ஒரு ஒரு இடத்துலையும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸோடு தான் நான் வந்திருக்கேன். எல்லா இடத்துலையும் நல்ல அனுபவங்கள் இருக்குது. நான் எல்லா இடத்துலையும் அப்படி தான் நானும் இருந்திருக்கிறேன். இப்போ இந்த பில்டிங்கே ஆல்மோஸ்ட் எயிட் இயர்ஸ் இருக்கும். எயிட் இயர்ஸ் அந்த பாண்டிங்கோடு தான் இருக்கிறோம், அந்த ரிலேஷன்ஷிப்போட. அதுக்கு சொல்ல வர்றேன், நம்ம ஒரு இடத்துல இருக்கிறோம், நமக்காண்டி இவ்வளோ கோடிக்கு வீடு கட்டி கொடுத்துருக்குறான், அவனை நம்ம மதிக்கணும்ல. நம்ம என்ன தான் வாடகை கொடுத்தாலும் தம்பி இத்தனை கோடி வீடு கட்டி கொடுத்துருக்கான். ஃப்ளைட்டில் ஃப்ளைட்டில் ஏறி போகிறோம், ஃப்ளைட்டை ஃப்ளைட்டில் பிரச்சனை பண்ண ஒன்று விடுவாங்களா? அதுமாரி தானே வீடும். ஆனால் ஃப்ளைட்டு உனக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்குது. ஏர் ஹோஸ்டஸ் welcome sir, என்ன சார் வேணும், what you want, இந்தாங்க cup of coffee or drinks, இந்தாங்க சாக்லேட்ஸ் கொடுக்குறாங்கல்ல. அப்போ அந்தளவுக்கு அவங்களும் ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும்ல. யாரும் யாரையும் மதிக்கிறதுக்கெல்லாம் தயாராக இல்லை தம்பி. எல்லாரும் அவங்கவுங்க அவங்கவுங்க தான், அவங்கவுங்க பாட்டுக்கு அவங்கவுங்க செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த இப்போ பாருங்க, இதை விட இன்னொரு இதே லிமிட்டில் ஒரு ஸ்டோரி சொல்கிறேன் கேளுங்க. சாதாரண பார்க்கிங் பிரச்சனை. நீங்கள் வந்து ஈச்சர் வண்டி வச்சுருக்கீங்க, பெரிய வண்டி. அந்த வண்டி யார் கடைசியாக கொண்டு பார்க் பண்ணுறதுல பஞ்சாயத்து. இந்த பஞ்சாயத்தில் டபுள் மர்டர் நடக்குது. டபுள் மர்டர் நடக்குது. நான் சொல்கிறது பத்து வருடத்துக்குள்ளே. அக்யூஸ் யாருன்னா அப்பா, ரெண்டு பிள்ளைங்க அக்யூஸ்டு. அப்பாவுக்கு வயசு சீனியர், கொஞ்சம் வயசு மூத்தவர். ஜெயிலில் வந்து ஜன்னலில் போட்டு வேட்டியை போட்டு தூக்கு மாட்டி தூக்கி செத்து போயிட்டார். படிச்சிருக்கீங்களா? ஏமா இருக்கா? இதே லிமிட்டு தான். ஜெயிலில் கழுத்தில் க வேட்டியை போட்டு இழுத்து தொண்டையை இப்படி இழுத்து சூசைட் பண்ணிட்டார். கொலை கேஸாகி போச்சு, கொலையே ஆகி போச்சு, டபுள் மர்டர். அதில் அதில் ஒரு லேடிஸ் உண்டு மர்டர் ஆனதில். விளையாட்டு விஷயமே கிடையாது இங்கே எதுவுமே. எதையுமே நாசுக்காக கையாளுங்க, காவல் நிலையம் மூலயமா கையாளுங்க, இல்லாட்டி கடந்து போயிடுங்க. நன்றி.
நன்றி சார், தொடர்ந்து பேசுவோம்.